வணக்கம், இது உங்கள் விருப்பமான ஜீவா சினிமா. rajinikanth அவர்கள்ட்ட வந்து திருப்பி modi பிரதமர் ஆவாரான்னு வழக்கம் போல் நம்ம நிருபர்கள் கேட்டிருக்கிறாங்க. அவர் நோ பாலிடிக்ஸ் அப்படின்ட்டு இருக்கிறாரு. அப்புறம் இந்த இளையராஜா வைரமுத்துவை கேட்டதுக்கு அப்படி கையெடுத்து கும்பிட்டு அண்ணா அப்படின்ட்டாரு.
modi ஜெயிப்பார்னு எதிர்பார்க்கறீங்களா சார்?
சாரி, பொலிட்டிக்கல் கொஸ்டின் கேட்காதீங்க. ஓகே
சார், இசையா கவிதையா ஒரு போட்டி தமிழ் சினிமா உலகில் இருந்துகிட்டு இருக்குது.
நோ நோ அண்ணா, நோ கமெண்ட்ஸ்.
உங்களுடைய கருத்து என்ன சார்?
பொதுவாக இந்த மாற்றத்தை வச்சுக்கிட்டு பலர் வந்து பார்த்தீங்களா பாஜகவுக்கு எதிரான ஒரு சூழல் இருக்கனால தான் ரஜினி பேசலைங்கிறாங்க. அப்படின்னா ரஜினி இதுக்கு முன்னாடி அப்படி பேசினாரா அப்படிங்கிற கேள்வி வருது. நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா பாஜகவினுடைய பல்வேறு திட்டங்களுக்கு ரஜினி வந்து பேச வைக்கப்பட்டார், அது உங்களுக்கே தெரியும். அவர் பல இடங்களில் நிர்பந்திக்கப்பட்டார். இந்த பத்து ஆண்டுகளில் பெரிய அளவில் ஒரு, அதாவது இப்படி சொல்லு, இதுக்கு கருத்து சொல்லு, அதாவது வெகு மக்கள் ஏற்றுக்கொள்ளாத விஷயத்தெல்லாம் ரஜினியை வச்சு ஆமாம் ஆமாம் சொல்ல சொல், மணி அடிக்கணுமா மணி அடிக்கணும், துக்ளக் அறிவாளிகள் படிக்கிற பத்திரிக்கை, அதற்கு பிறகு சிஏஏ சட்டம் அதுக்கு உடனே ஆதரவு, ராமர் கோவில் அந்த பிரச்சனைக்கு உடனே ஓடி போகணும், காஷ்மீர் முந்நூற்றி எழுபது ஆ சூப்பர், ராமர் லட்சுமணர் வியூகம் அப்படி இப்படின்னு ஒவ்வொரு இதற்கும் rajinikanth ஐ கண்டிப்பாக அவர்கள் பேச வைத்து கொண்டே இருந்தார்கள் டெல்லியிலிருந்து. அது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அந்த அதற்கு முன்னாடி சட்டசமன்ற தேர்தலெலாம் நடந்தபோது பாஜக பல இடங்களை தோத்துருச்சு. அப்போ கூட பாஜகவை விட்டு கொடுக்கக்கூடாங்கிறதுக்காக சேர்ந்து ஏழு பேர் சேர்ந்து ஒருத்தர் நடித்தா யார் பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரிலாம் அவரை பேச வச்சாங்க. ஸோ rajinikanth ஐ ஒரு பத்து ஆண்டுகளாக பாரதிய ஜனதா எது செய்தாலும் அதை ஆதரித்து பேச வேண்டிய நிலையில் rajinikanth இருந்தார். அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம் rajinikanth ஐ வந்து ஒவ்வொரு முறையும். ஆனால் இந்த முறை அவர் அப்படி பேசலை. தேர்தல் நெருங்க நெருங்க modi ஆதரவு நிலை அப்படிங்கிறத எந்த விதத்துலையும் அவர் காண்பிச்சுக்க விரும்பலை. இமயமலைக்கு போகிறேன்னு அவர் போயிட்டார். அவர் வந்து இந்த இடத்துல கடைசியாக போட்ட கும்பிடெல்லாம் தயவு செய்து இனிமேல் இந்த கேள்வி கேட்காதீங்கிற மாதிரியான கும்பிடு தான் போட்டுட்டு போயிருக்கிறாரு. நீதித்துறையாக இருக்கட்டும், நிர்வாகத்துறை ஐஏஎஸ் அலுவலக ஆஃபீஸர்ஸாக இருக்கட்டும், பல்வேறு இடங்களிலிருந்து ஒரு கலர் மாறுது, கவர்மெண்ட் சேஞ்ச் ஆக போகுதுங்கிறதுக்கான சிம்பிளாக தான் நம்ம rajinikanthனுடைய இந்த பேச்சிலிருந்து பல்வேறு விஷயங்களை பேசணும். வெறும் rajinikanth பேச்சு மட்டும் இல்லை, பல்வேறு விஷயங்களுடைய தொடர்ச்சியாக தான் rajinikanth வந்து இப்போ எதுவுமே பேசலை. அது குறித்து வந்து ஏன்னா இல்லைன்னா லைட்டாக மறைமுகமாகாது கா காவிரி பிரச்சனை தீர்க்கிறவங்களுக்கு தான் உங்கள் ஓட்டு அப்படிங்குவாங்க, ரஜினி ரசிகர்கள் யாருக்கு ஓட்டு போடணுங்கிறத மறைமுகமாக சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இப்படி ஒவ்வொன்றுக்கும், அதாவது ரஜினி ஏதாவது ஒரு வரியை சொல்லிட்டு போயிடுவார், ஒரு வலதுசாரிகள்லாம் உட்காந்துட்டு அவர் பிஜேபியை தான் ஆதரிக்கிறாரு பாருங்க, மறைமுகமாக அதைத்தான் சொல்கிறாரு அப்படின்னு எதையாவது ஒரு விஷயத்த போட்டு பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி கொண்டு போவாங்க. இந்த முறை இந்த மக்களவைத் தேர்தலில் அப்படி வந்துவிடக்கூடாங்கிறதுக்காகத்தான் அவர் அந்த மாதிரி எதுவுமே சொல்லலை. ஸோ சூழல் வந்து இன்று பாஜக வராது, அடுத்து இந்தியா கூட்டணி ஆட்சி வருங்கிற மாதிரியான ஒரு பல்ஸ் மக்களிடம் இருக்கோ இல்லையோ, அதிகாரிகள் மட்டத்திலும் நீதித்துறை மட்டத்திலும் நிர்வாகத்துறை மட்டத்திலும் ஏன் rajinikanth அளவிலும் இந்த விஷயம் போயிருக்கு. அதனால தான் rajinikanth அவர்கள் ரொம்ப தெளிவாக வந்து பண்ணிட்டாரு. கடைசியாக போட்டார் பாருங்க ஒரு கும்பிடு, அது யாருக்குங்கிறது ஜூன் நாலாம் தேதிக்கு பிறகு தெரியும். ஏனென்றால் பல்வேறு இடங்களில் இங்கு இந்த அரசு ப பல நடிகர்களை அழுத்தம் கொடுத்தது. அதில் rajinikanthும் பல்வேறு அழுத்தங்களுக்கு உள்ளானார் என்பது எல்லாருக்கும் தெரியும். அந்த விதத்தில் rajinikanth அவர்கள் இந்த முறை அவர் இந்த modi ஆதரவாக எதிர்ப்பாங்கிறதுக்கு ரொம்ப அழகாக நாசுக்கா பதில் சொல்லிட்டு போயிட்டார். ஏற்கனவே நான் சங் பரிவார் பிடியில் இல்லை அப்படிங்கிறத காண்பிக்கும் விதமாகத்தான் லால் சலாம்னு ஒரு படம் அவர் எடுத்தார். அந்த படம் கமர்ஷியலாக எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனால் படத்தின் நோக்கம் வந்து முழுக்க முழுக்க சங் பரிவாரின் முஸ்லீம் வெறுப்பை எதிர்த்து எடுத்த படம். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களை எதிரியாக காமிச்சிருக்க மாட்டாங்க, முஸ்லீம்களை அப்பாவிகளாகவும் முஸ்லீம்களை பாதிக்கப்பட்டவர்களாகவும் தான் அந்த படம் முழுக்க எடுத்திருப்பாங்க. முஸ்லீம் கதாநாயகன் முஸ்லீம்கள் வந்து ஒரு இந்து மத நல்லிணக்கத்தோடு இருக்கிறத திட்டமிட்டே இந்த சங் பரிவார் மாதிரி சில கும்பல்கள் இந்து முஸ்லீம் ஒற்றுமையை சீர்குலைக்க என்னென்ன அட்டுழியம் பண்ணுறாங்கன்னு தான் லால் சலாமில் எடுத்திருப்பார். நல்லா கவனித்து பார்த்தா rajinikanth நினச்சா இந்த கதை வேணான்னு சொல்லியிருக்கலாம். ஐயோ அங்கே பிஜேபி இருக்குது, அங்கே ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்கப்பா வேணாம்ப்பா அப்படி அவர் சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் சொல்லலை. அது மட்டும் இல்லை, இதுதான் என் ஊர், என்னையே நீ எப்படி பாகிஸ்தான் போன்னு சொல்லலாம், இது எங்கள் அப்பா வீட்டு ஊர், எங்கள் தாத்தா வீட்டு ஊருன்னு சொல்கிறார். அதாவது ஒவ்வொரு முஸ்லீமையும் இது உங்கள் மண்ணு அப்படின்னு rajinikanth அவர்கள் சொன்னாங்க. ஸோ அந்த படம் எடுத்ததெல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி rajinikanth வந்து சங் பரிவார் ஆதரவாளராக பிஜேபி அழுத்தம் கொடுக்குதாங்கிறதெல்லாம் தாண்டி அவருடைய சொந்த கை காசு போட்டு அவருடைய சொந்த பொண்ணு எடுத்த படம். நினச்சிருந்தா சில வசனங்களை கூட தூக்கியிருக்கலாம், கிடையாது. சிஏஏ சட்டத்துக்கு நிர்பந்தத்தின் காரணமாக நெஜத்தில் ஆதரவு தெரிவித்த rajinikanth லால் சலாம் படத்தில் அவர் என்ன சொல்றாரு, இந்த நாட்டை விட்டு அவங்க போக மாட்டாங்க அப்படிங்கிறார். அப்போ சிஏஏ சட்டம் போன்ற கொடுமையான இஸ்லாமிய விரோத சட்டங்களை கொண்டு வரும்போது நான் இஸ்லாமியர்கள் பக்கம் நிற்கிறேன், விளையாட்டுல கூட இந்தியா பாகிஸ்தான் போற கூட இந்து முஸ்லீம் மாதிரி உருவாக்கி வச்சிருக்கீங்க, முஸ்லீம்னாலே அவன் பாகிஸ்தான்காரன் உருவாக்கி வச்சிருக்கீங்க, அவன் இந்த மண்ணின் மைந்தன் என்று சொன்ன படம் தான் லால் சலாம். ஸோ இந்த முறை ரஜினியிடம் முகத்தில் ஒரு மலர்ச்சியும் இருக்கு. அது என்ன சந்தோஷம்னு தெரியல, அது கும்பிடு போட்டப்போ ஒரு மகிழ்ச்சி வந்தது ரஜினிட்ட அண்ணா அப்படின்னு சொன்னப்ப. ஸோ இது எல்லாமே ஏதோ ஒரு ஆட்சி மாற்றத்துக்கான அறிகுறி என்பதை ரஜினியினுடைய உடல் மொழி வாய்மொழியிலிருந்தே நாம் தெரிந்து கொள்ளலாம். வெறுமனே rajinikanth வந்து அதான் சொல்லலையே, modi ஆதரவு எதிர்ப்புன்னு சொல்லலையேங்கிறது மட்டும் பார்க்காதீங்க. கடந்த காலத்தில் rajinikanth பேசியது, இப்போ லால் சலாம் படத்தில் நடித்தது, எடுத்தது, இப்போ அவர் பேசியிருக்கிறது எல்லாவற்றையும் வைத்து பார்க்கும்போது இந்த தேர்தலில் அவர் பாஜக ஆதரவை மறைமுகமாகவோ நேரடியாகவோ தெரிவிக்கவே இல்லை, அல்லது ஆளை விடுங்கடா சாமின்னு அவர் சொல்லியிருக்கிறார் என்பது மட்டுமே தெரிஞ்சிருக்கு. ஸோ இது ஒரு சம்பவம். இன்னொரு சம்பவம், அதே நாளில் sathyarajகிட்ட போய் நீங்கள் modiயா நடிப்பீங்களான்னு கேட்டதுக்கு அவர் சரியாக பதில் சொல்லியிருக்கிறாரு. அவர் modiயா நடிக்க வாய்ப்பு இல்லை, அப்படி அது வந்து வதந்தியாக கிளப்பிவிடப்பட்டது, அது உண்மை இல்லை, அவர்கிட்ட யாரும் அப்படி அணுகலைன்னு. ஆனால் sathyaraj அவர்கள் அதுக்கு அழகாக சொல்லியிருக்கிறாங்க, நான் modiயா நடிக்கிறதா இருந்தால் எங்கள் என் நண்பன் மணிவண்ணன் டைரக்ட் பண்ணட்டும், மணிவண்ணன் அமித்ஷா மாதிரி நடிக்கணும், அமித்ஷா modiயா இவங்க ரெண்டு பேரும் நடித்தா எவ்வளோ கிண்டலாக இருக்கும். இல்லை பா ரஞ்சித், மாரி செல்வராஜ், வெற்றிமாறன் இது போன்ற முற்போக்கான இயக்குநர்கள் வேற ஒன்றும் இல்லை. இவங்கெல்லாம் யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா வலதுசாரிக்கு எதிரான மனநிலை கொண்டவர்கள் இயக்கினால் நடிப்பேன். ஏன்னா அந்த மாதிரி நடித்தா அது modi க்கு எதிராக இருக்கும், modi க்கு எதிராக தான், பாஜகவுக்கு எதிராக, இந்துத்துவத்துக்கு எதிராக, மதவாதத்துக்கு எதிராக வசனங்கள் வரும். நாங்கள் நையாண்டி பேசி ஜாலியாக நடிக்க நான் கண்டிப்பாக நடிப்பேன் இருக்கார். ஸோ நான் modi படத்தில் நடிப்பேன் இருக்கிறார். யார் இயக்குனால்? இந்துத்துவ இயக்குனரில் இந்துத்துவக்கு எதிர்ப்பான திராவிட உணர்வு கொண்ட வெற்றிமாறன் போன்றவர்கள் இயக்கினால் நான் நடிக்க தயார்.
எதுங்க அதுதான் உள்ளது உள்ளபடி எடுத்தா நடிக்கலாம்னு சொல்றேன்.
நீங்க நடிக்கிற சார்? இல்ல சார், நீங்க குறிப்பிட்ட ஒரு ரெண்டு மூணு டைரக்டர் சொன்னீங்க சார். இப்ப அந்த மாதிரி டைரக்டர்கள் படம் எடுக்கிறதே தப்புன்னு சொல்லி நிறைய பேர் பேசிக்கிறாங்க சார்.
அவங்க கொஞ்சம் நல்லா எடுப்பான்ல. இல்ல இல்ல அதெல்லாம் தள்ளி, அதெல்லாம் கருத்து சுதந்திரம், யாரு வேணாலும் என்ன வேணாலும் படம் எடுக்கலாம்.
சரி சார்,
இன்னைக்கு அந்த மாதிரி நான் வெற்றிமாறன், பாரஞ்சித், மாரி செல்வராஜ் போன்ற டைரக்டர் தான் நான் வரவேற்கிறேன். அவங்க மாதிரி டைரக்டர் தான் சமுதாயத்துக்கு தேவை.
இப்ப அவங்கள மாதிரி டைரக்டர் ஒருவர்.
நன்றி, வணக்கம்.
இல்லை மணிவண்ணன் மாதிரி, மறைந்த மணிவண்ணன் மாதிரி ஒருத்தர் சேர்ந்து ரவுஸ் பண்ணி கலாய்ச்சி வேணால் நடிக்க தயாருன்ட்டார். ஸோ இந்த modi பயோபிக்கில் அவர் நடிக்கிறதா சொன்னார், நடிக்கலன்னு குழப்பிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கெல்லாம் சரியான சம்பவத்தை sathyaraj செஞ்சிருக்காரு. ஆமையா modi படத்தில் நடிப்பேன், நக்கல் அடித்து நையாண்டி பண்ணி கலாய்ச்சி என்னுடைய பெரியாரிய கொள்கையை என் படி modi என்னை கிண்டல் பண்ணி தான் நடிப்பேன், வில்லன் ரோல் மாதிரி கூட நடிப்பேங்கிற மாதிரி அவர் ரொம்ப ஓப்பனாக சொல்லியிருக்கார். ஸோ ஒரு பக்கம் ரஜினி, இன்னொரு பக்கம் sathyaraj, ரெண்டு பேரும் சேர்றாங்கிறது தனி செய்தி. ரெண்டு பேரும் சேர்ந்தே modi க்கு எதிராக இருக்கிறார்கள் என்பதை காண்பித்திருக்கிறார்கள். தமிழ்நாடு modi க்கு எதிராக இருக்கிறது, இந்திய மக்கள் இப்பொழுது பாஜகவுக்கு ஆதரவான மனநிலையில் இல்லை என்பதையே இது போன்ற சம்பவங்கள் காண்பிக்குது. அதுவும் sathyaraj எப்பவும் கருப்பு சட்டை தான், அவர் காவி சட்டை போட்டாதான் ஆச்சரியம். ஸோ அவர் modi யை கலாய்ச்சி பேசினது எனக்கு ஒன்றும் பெரிய ஆச்சரியமாக விஷயமாக இல்லை. ஆனால் அதை கூட அவர் பேசலையே பேசலையேன்னு இருந்தாங்க. அவர் கலாய்ச்சே பேசிட்டார். நடித்தா நான் கிண்டல் பண்ணி லொல்லு பண்ணி தான் நடிப்பேன், ரவுஸ் பண்ணி தான் நடிப்பேன்னு பேசிட்டார். ஸோ இதை வச்சு கலாய்ச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு, வலதுசாரிகளுக்கு ஒரு சரியான பதிலடியை கொடுத்துருக்காரு. ஆனால் வலதுசாரிகள் உடனே sathyaraj யார் தெரியுமான்னு போட்டு கலாய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. பட் அவர் இதை குறித்து கவலைப்படுறதில்ல. இந்த கலாய்த்தலுக்கு பயப்படுபவர் அல்ல. அவர் கருப்பு சட்டையை தனது அடையாளமாக கொண்டவர். அதை அவர் வெளிப்படையாகவும் பேசுகிறார். ஸோ modi யை படத்தில் நடிப்பேன், நடித்தால் கலாய்ப்பேன் sathyaraj சொல்லியிருக்காரு. rajinikanth கும்பிடு போட்டிருக்காரு modi யை பற்றி கேட்பதற்கு. அதாவது இந்த பத்து வருஷமாக ரஜினியை எதற்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்களோ அதுக்கெல்லாம் ஒரு கும்பிடு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அவருடைய முகத்தில் ஏதோ ஒரு பிரகாசம் இருந்தது, ஏதோ ஒரு விஷயம் மாதிரி இருந்தது. ஏன்னா அடிப்படையில் ரஜினி வந்து இஸ்லாமிய எதிரான மனநிலை கொண்டவர் கிடையாது. அவருக்கு வந்து மதவாதம், பள்ளிவாசலுக்கு எதிரான மனநிலையெல்லாம் கிடையாது. ஏன்னா வள்ளிங்கிற படத்திலேயே பள்ளிவாசலை இடிச்சுன்னு அவருடைய சொந்த படம், ரஜினியோட சொந்த படத்தில் பள்ளிவாசலை இடித்தது தவறு என்று சொல்லி வசனம் வைத்தவர் தான் rajinikanth. தொண்ணூற்றி மூணில் பள்ளிவாசலை இடித்த உடனே ஏண்டா பள்ளிவாசலை இடிக்கிறீங்க, ஏண்டா மசூதி இடிக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னவர் தான் rajinikanth. அந்த rajinikanth தான் இன்னைக்கு பள்ளிவாசலை இடித்த ராமர் கோயிலுக்கு இவங்க கூட்டி போனாங்கங்கிறது வேற விஷயம். ஸோ rajinikanthக்குள்ள ஒரு பெரிய ஒரு ஆர்எஸ்எஸ்னுடைய இந்துத்துவ வெறியோ, இஸ்லாமிய மத வெறியோ, இஸ்லாமிய மதத்துக்கு எதிரான வெறியோ கிடையாது. ஆனால் அவர் கடவுள் நம்பிக்கை உடையவர். அவர் ஒன்றும் பெரியாரிய, அம்பேத்கரிய, மார்க்சிய சிந்தனை, தமிழ் தேசிய சிந்தனையெல்லாம் கிடையாது. கடவுள் இருக்குன்னு நம்புறாரு, கடவுள் நம்பிக்கை, அதீத ஆன்மீகம், இந்த மாதிரியான மனநிலை உடையவர். அதை அப்படியே அவங்க இந்துத்துவ அமைப்புகள் பயன்படுத்தி கொள்கிறார்களே ஒழிய அடிப்படையில் அவர் வந்து இன்னொரு மதத்தை எதிராக பார்க்கணும், இஸ்லாமியர்கள் எதிராக பார்க்கணுங்கிற மன மைண்ட் செட் உடையவர் கிடையாது. எல்லா மக்களும் என்னை ரசிக்கணும், எல்லா மக்களும் என்னை என்னை படத்தை ரசிக்கணுங்கிற அந்த மைண்ட் செட் உடைய ஒரு சினிமாக்காரர் தான். ஸோ அவருக்கு வந்து இந்த ஒற்றை கலாச்சார மனநிலை கொண்ட இந்துத்துவா ஈடுபடாது. அவரை பயன்படுத்தி பார்த்தாங்க, பல இடங்களை நிர்பந்தம் செஞ்சு சொல்லி வச்சு பார்த்தாங்க. ஆனால் அது தமிழ்நாட்டில் அவருக்கு ரொம்ப கெட்ட பேர் ஏற்படுத்துச்சு. இந்த நிலையில் அவர் பொலிட்டிக்கல் கேட்காதீங்கன்னு சொல்லிட்டாரு, கும்பிடு எடுத்து கண்ணான்னு சொல்லியிருக்காருன்னா அவர் இதை புரிஞ்சுக்கோங்க. கடந்த காலத்தில் இலைமறைக்காயாக ஆதரிக்கிற மாதிரியும் ஆதரிக்காத மாதிரியும் பேசி வந்தவர் இப்போது அப்படி பேசவில்லை, பேச வேணாம்னு நினைக்கிறாரு, ஆளை விடுங்க இமயமலை போயிட்டு வரேன்னு சொல்லியிருக்கார் என்றால் அதை ஒரு சிக்னலாகவே புரிந்து கொள்ள வேண்டும். லால் சலாமை பெரிய சிக்னலாக புரிஞ்சுக்கலாம். நான் பிஜேபி ஆள் இல்லை, சங் பரிவார் ஆள் இல்லை என்ற ஒரு சிக்னலையே லால் சலாம் மூலம் கொடுத்தவர் இந்த கும்பிடு மூலமாக இன்னொரு முறை அதை ஒரு உறுதி செய்திருக்கிறார் என்றே நாம் சொல்லலாம். ஆகவே சினிமா சினிமா நடிகர்களுடைய பேச்சை வெறும் சினிமா செய்திகளாக மட்டும் பார்த்துவிட முடியாது. அதற்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற பல்வேறு சினிமா செய்திகள், சினிமா பின்னாடி உள்ள பல்வேறு கோணங்கள், பேசப்படாத செய்திகள்னு பல்வேறு செய்திகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.